கத்தாழை சூப்பு சூப்பராக ரெடி. சூப்பராக நீங்களும் கத்தாழை சூப் ரெடி பண்ணுங்க.
சூப்பர்.
ஹாய், எல்லோருக்கும் மதிய வணக்கம். பாருங்க, எங்கள் தொட்டிலே இருக்கு கத்தாழை. பறிக்கலாம் வாங்க. ஒரு சோப்பு தான் இருக்குது. இந்த பக்கம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக இருக்குதா? சதை வர மாதிரி. அறுத்துட்டு பாருங்க. இது பாருங்க, இந்த இதில் இருக்கிறதெல்லாம் அப்படியே இப்படி சாய்ச்சி வச்சோம்னா ஒழுவிடும். ஒழுவுன உடனே நம்ம தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே இருக்கிற அந்த இதெல்லாம் எடுக்கணும். கழுவிட்டு வந்துடலாம். இந்த நம்ம இந்த கவரில் வச்சுட்டு அப்படியே எடுக்கலாம். இது பாருங்க, எல்லாம் சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த கவரில் வைக்கலாம். வேறு எதாவது வச்சா அது அப்படியே அந்த உள்ளே இருக்கிற நீர் ஒரு மஞ்சள் கலரில் சொட்டும். அதனால் இந்த கவரில் வச்சு இங்கே உக்காந்துப்போம். அந்த வேப்பலையும் இங்கேயே இருக்குது, உருவிக்கலாம். இந்த ஒரு செடி மட்டும் எப்போ யார் இதை வந்து உடச்சிட்டாங்கனாலும் இதில் கையை வைக்க மாட்டோம். கரெக்டாக வீட்டுக்குள்ளே வந்துடும் அம்மா. இந்த கிளை மட்டும் இதோட எவ்வளோ தரும். உருவியாச்சு. துளசி பறிச்சுட்டு வந்திருக்கோம், உள்ளே வச்சிருக்கேன், எடுத்துகிட்டு வரேன். ஒரு மாதிரி வீடா புரியுதா? வேப்பலை ஒரு கை அறுத்துக்கோங்க. துளசி வந்து பறிச்சுட்டு வந்தேன், தோட்டத்தில் இருக்குது, வச்சுருக்கோம் நாங்களே துளசி. துளசி ஓரளவுக்கு. மஞ்சத்தூள் தேவைக்கேற்றது கொஞ்சமாக போடுங்க. சின்ன நான் ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். அரைச்ச மஞ்சள், கொம்பு மஞ்சள், கடை மஞ்சள் இல்லை, கொம்பு மஞ்சள் வாங்கி அரைச்சி வச்சுருக்கோம் வீட்டில். இப்போது இந்த கத்தாழையெல்லாம் கட் பண்ணிட்டு ரெண்டு பக்கம் முள் இருக்கிற மாதிரி இருக்கும், அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அப்படியே அடித்தோல், ஃபஸ்ட்டு அடித்தோல் கட் பண்ணிக்கோங்க. அப்படியே மெல்லிசாக அந்த தோல் வரைக்கும். ரொம்ப எலசாக இருக்குது, கொஞ்சம் முத்தலாக இருந்தால் அப்படியே அந்த தோல் அப்படியே வந்துடும். இப்போது இந்த உள்ளே இருக்கிற சதையை மட்டும் எடுத்துடணும்.
பாருங்க, இந்த சதையை மட்டும் எடுத்துக்கணும், கொஞ்சம் கூட தோல் இருக்கக்கூடாது. ஏதோ வள வள பாருங்க, இந்த மாதிரி சதையெல்லாம் எடுத்துக்கணும். இதை தனியாக வச்சுட்டு இது தண்ணியில் ஒரு தடவை கழுவி தான் போடணும், அப்படியே போடக்கூடாது. தண்ணியில் நல்லா நல்ல தண்ணியில் ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறம் இந்த துளசி, வேப்பிலை, மஞ்சள், உங்களுக்கு மஞ்சள் விருப்பம்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. கட்டாயம் துளசி, வேப்பிலை போட்டு இந்த நம்ம இதை எல்லாமே கட் பண்ணிக்கலாம். ஒரு 6 சோப்பு வர மாதிரி பண்ணிக்கலாம். வாங்க எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு பார்க்கலாம். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துடலாம். அப்பா, இது ஆயத்துக்குள்ளே பிசு பிசு பிசுன்னு வரும். இது கொஞ்சம் இதுலேருந்து இந்த சதையை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அது போய் நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் இதை நல்லா ஒரு 2 தடவை கழுவிட்டு தான் மிக்சி ஜாரில் போடணும். நல்லா கழுவி எடுத்துக்கலாம் வாங்க. கத்தாழை எல்லாமே நல்லா அந்த இதெல்லாம் எடுத்து உள்ளே இருக்கிற சதையை மட்டும் எடுத்துகிட்டு வந்து ஒரு 2-3 தடவை கழுவிட்டேன். பாருங்கள், மஞ்சள் உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா அந்த நம்ம பாருங்க, நான் வந்து ஒரு 30 வருஷத்துக்கு மேலேயே இந்த கத்தாழை யூஸ் பண்ணுறேன். சோப்பாக யூஸ் பண்ணல. எங்கே வெளியில் போனால் இந்த கருப்பு புள்ளி நிறையா வந்துடும். என் பாடி ஹீட்டு, அந்த ஹீட்டுக்கு வெளியில் போய் தூங்கலை, நல்லா நிறைய தண்ணி குடிக்கல, அந்த மாதிரி எல்லாம் இருந்து கோல்டாக குளிர்ச்சியானது சாப்பிடல, கட்டாயம் வந்துடும். நான் இது 30 வருஷத்துக்கு மேலே போட்டுட்ருக்கேன். வந்து ஒரு 2-3 நாள் இந்த கத்தாழையை உடச்சி அதில் இருக்கிறத எடுத்து நல்லா கழுவிட்டு இந்த கையில் நல்லா நசுக்கி விட்டு இதெல்லாம் போடுவேன். ஃபேஸில் போட்டு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் விட்டுட்டு சும்மா மூஞ்சி கழுவிட்டு வந்துடுவேன். கத்தாழை சதையெல்லாம் எடுத்து மோரில் அடித்து குடிப்பேன். இந்த கத்தாழை அவ்வளோ பயனுள்ளது. இதெல்லாம் என் அனுபவம் தான். அதனால தான் இப்போ சோப்பு வந்து எனக்காகவே செய்கிறேன். வேப்பிலை ஒரு புடி, துளசி ஒரு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன், மஞ்சள் ஒரு ஸ்பூன் போட்டேன். உங்களுக்கு மஞ்சள் தேவைன்னா போடுங்க. ஏன்னா இதெல்லாம் அந்த கருப்பு புள்ளிகள்லாம் நல்லது. மூஞ்சில் இருக்கிற உடம்புல இருக்கிற கருப்பு புள்ளி பாருங்க, இங்கெல்லாம் கூட ஹீட் ஆனால் எனக்கு அங்கங்கே ஒவ்வொன்றும் வந்துடும் அப்பப்போ. இதை ஊரில் எங்கே போனாலும் ஏசி இல்லைன்னா தூக்கம் வரதில்ல. பாடி ஹீட் ஆனவுடனே உடனே மூஞ்சி ஃபுல்லாக வந்துடும். பாருங்க, இப்போல்லாம் எதுவுமே இல்லை, ஏதோ ஒரு இடத்துல இருக்கும், லைட்டாக இருக்கும். இப்போ ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தால் பாருங்க, தண்ணி சூடாக வச்சுட்டேன். நான் இப்போ 2-3 தடவை அலசிட்டேன். கத்தாழை வந்து பாருங்க, எல்லாம் அப்படியே நல்லா பீஸ் பீஸாக கிடைக்கும். எல்லாம் எலசாக இருக்குது கத்தாழை ஃபுல்லாக. நாங்கள் ஊருக்கு போயிட்டோங்களா, எல்லாம் உடச்சிட்டு போயிட்டாங்க. தொட்டி ரெண்டும் வெளியிலே காம்பவுண்ட் செவத்துல இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும் நல்லா. இதை விட இன்னும் அப்படியே பீஸ் பீஸாக வரும் அந்த கத்தாழை சதை. அந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
எடுக்கிறதுக்குள்ளே போதும்னு ஆயிடுச்சு, சதையே கிடைக்கல. நல்லா எல்லாம் எலசாக இருக்குது. அதனால் இது பாருங்க, இந்த மாதிரி பீஸ் எடுத்துக்கோங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு முறம் கத்தாழை உடச்சி கட் பண்ணி இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சுது என்னால். இப்போ 2-3 தடவை கழுவிட்டேன். எல்லாம் எலசாக இருக்குனால அப்படியே நார் நாராக வருது ஒழிய பீஸாக வரமாட்டேங்குது. இது பாருங்க, இந்த மாதிரி பீஸ் அப்படியே சொல சொலையாக கிடைக்கும். தண்ணி கொதிக்குது. நாம் அதுக்குள்ளே இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா கழுவிட்டேன் தண்ணியில் கழுவி வடிகட்டி வச்சுட்டேன். அது எலசாக இருக்கிறதுனால அப்படியே நார் நாராக அப்படியே கையில் வருது. அது முத்தலாக இருந்தால் அப்படியே அந்த சதை அப்படியே சொல சொலையாக வரும். நான் அடிக்கடிக்கு மோரில் அடித்து குடிப்பேன். போயிட்டாங்க, எல்லாம் பூரா எலசாக தான் இருக்குது. நீங்கள் அதை இதுக்குன்னு தனியாக விற்கிது, அந்த மாதிரி வாங்கி செய்யுங்க. நான் சோப்பாக வாங்கிட்டேன். ஒரு சோப்பு, பெரிய சோப்பு வாங்கியிருக்கேன். இதை வந்து இப்போது நம்ம இதை அடிச்சிட்டு வந்துட்டு இதை பொடி பொடியாக கட் பண்ணி இந்த கிண்ணத்தில் போட்டு இந்த சுடு தண்ணியில் மேலே வைக்கணும். வச்சா அப்படியே அது அப்படியே மெல்ட் ஆகி அப்படியே தண்ணி ஆகிடும். இதை அரைச்சிட்டு வந்து நெய்ஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு வந்து இது மெல்ட் ஆனதை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் சூடு குறைஞ்ச பின்னாடி அதில் ஊற்றி கலக்கி நல்லா சூடு ஜில்லு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா சூடு குறைஞ்ச பின்னாடி நம்ம சோப்பு எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்குது. நல்லா மிக்சியில் நெய்ஸாக அடிச்சிட்டு வந்துடுங்க. ஹாய், வாங்க நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கத்தாழை சோப்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது இப்போ நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். கத்தாழையை ஃபுல்லாக சீவி அதில் இருக்க சதையை மட்டும் உள்ளே எடுக்கணும். தோல் இல்லாத கத்தாழை சதையெல்லாம் எடுத்து வேப்பலை ஒரு கை ஒரு சோப்புக்கு இந்த சோப்பு கட் பண்ணி போட்டு மெல்ட் பண்ணி அதில் ஊற்றணும். ஒரு கை நிறைய வேப்பலை, அரை கை துளசி, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பாருங்கள் நெய்ஸாக அந்த கத்தாழையை போட்டு கத்தாழையோட நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த சோப்பை பொடி பொடியாக BSNL soap வாங்கியிருக்கேன். நீங்கள் இதுக்குன்னு தனியாக சோப்பு இதில் எல்லாம் ஆர்டர் பண்ணிங்கன்னா அது வரும். நாங்கள் இந்த சோப்பு யூஸ் பண்ணுறதுனால இந்த சோப்பே போட்டுக்கலாம், வேறு எதுவும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோப்பே நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இதை கட் பண்ணி இந்த கிண்ணத்தில் தனியாக பாருங்கள், சுடு தண்ணி ஒரு 1.5 சொம்பு தண்ணி வச்சுருக்கேன், கொதிக்குது. இதில் பொடி பொடியாக கட் பண்ணி இதில் போட்டு இடுக்கியில் பிடிச்சி இப்படி பண்ணால் அது மெல்ட் ஆகும். அந்த மெல்ட்டு நல்லா ஆன உடனே இதை வந்து கொஞ்சம் அதுலேயே ஊற்றி கலக்கி கொஞ்சம் ஆறின பின்னாடி சோப்பு ஊற்றுற பாக்ஸ்லேயோ இல்லை சின்ன சின்ன கிண்ணங்க, இந்த ஐஸ்கிரீம் பாக்ஸு அந்த மாதிரி இருந்தால் ஆறின பின்னாடி அதில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ஒரு 2 ஹவர் வச்சா போதும். ஃப்ரிட்ஜில் வச்சா 4 மணி நேரம் கழிச்சு எடுத்து வச்சா கத்தாழை சோப்பு ரெடி. வாங்க, இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு வீட்டில் யூஸ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த சோப்பை யூஸ் பண்ணால் எல்லாருக்குமே உடம்புக்கு நல்லது. முகம்லாம் நல்லா சைனிங்காக நல்லா இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க செய்யலாம். தண்ணிக்கே படக்கூடாது. நம்ம இது இடுக்கில அப்படியே பிடிச்சிக்கலாம். இப்போ சோப்பை கட் பண்ணிக்கலாம்.
இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் கத்தாழை பீஸ் எடுத்துக்கோங்க. அப்படியே பீஸ் பீஸாக வரும், அது நல்லா இருக்கும். அப்படியே சொல சொலையா. எங்களுக்கு இளம் கத்தாழையாக இருக்கனால கொஞ்சம் கம்மியாக வந்துச்சு. இந்த ஒரு சோப்புக்கு இந்த ஒரு கிண்ணம் நிறைய எடுத்தீங்கன்னா ஒரு 5-6 சோப்பு வரும். பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, இது மாதிரி இதே கூட ரெண்டு ரெண்டாக பொடி பொடியாக இது வெறும் நல்லா வர வரன்னு இருக்கும். இதில் போட்டுக்கணும். நம்ம அந்த சுடு தண்ணியில் வச்சா அந்த சூட்டுக்கு எல்லாம் மெல்ட் ஆகி அப்படியே லிக்விட் மாதிரி வந்துடும். அந்த டைம் இதில் ஊற்றி கலக்கி கொஞ்சம் ஆறின பின்னாடி நம்ம சோப்பு பாக்ஸ் இருந்தால் அதில் போய் ஊற்றி வைக்கலாம். இல்லைன்னா சின்ன கப்புங்க, இந்த ஐஸ்கிரீம் டப்பா, அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன சில்வர் கிண்ணங்க சின்ன சின்னது இருந்தால் அந்த மாதிரிலாம் ஊற்றி வச்சுருங்க. நிறைய ஊற்றிடாதீங்க, மொத்தமாயிடும். குட்டி குட்டியாக கூட ஊற்றி வைங்க. நாம் இப்போது இதை தண்ணிக்குள்ளே இப்படி வச்சு பிடிச்சிக்கணும். அது தண்ணி சூடாக அப்படியே மெல்ட் ஆகிடும். அடியில் சுடு தண்ணி கொதிக்க கொதிக்க அப்படியே அந்த சோப்பு மெல்ட் ஆகிடுது. இந்த பிஎஸ்என்எல் சோப்பை யூஸ் பண்ணுங்கள். வேறு சோப்பு யூஸ் பண்ணிங்கன்னா சோப்பு வராது. இல்லைன்னா அதனுடைய நாங்கள் இந்த சோப்பில் தான் செஞ்சிட்ருக்குறோம். பிஎஸ்என்எல் சோப்பு தான் எங்களுக்கு செட் ஆகுது. ஒரு சோப்புக்கு கொஞ்சம் மெல்லிசாக ஊற்றுனா ஒரு 4-5 சோப்பு வரும். கரெக்டாக 4 சோப்புங்க. அவ்வளோதான், லிக்விட் வந்துடுச்சு பாருங்க. சோப்பு ஃபுல்லாக லிக்விட் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வச்சுக்கலாம். நல்லா மெல்ட் ஆகிடுச்சு பாருங்க. சூப்பராக மெல்ட் ஆகிடுச்சு. எல்லாமே மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த சோப்புனுடைய அறிகுறியே இருக்கக்கூடாது. அந்த சுடு தண்ணியில் அப்படியே மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கத்தாழை இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது பாருங்க. இதெல்லாம் ஊற்றிக்கலாம் அதில். அவ்வளோதான், கொஞ்சம் சூடானா போதும். இப்போ பார்க்க தண்ணியாக இருக்கும், நம்ம ஊற்றின பின்னாடி அது கெட்டியாயிடும். அவ்வளோதான், எடுத்துடலாம். சும்மா ஊற்றி ஒரு 2 நிமிஷம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அந்த லிக்விட் ஊற்றுக்குள்ளே, கத்தாழை உங்கள் எசன்ஸ் ஊற்றுக்குள்ளே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்லேயே அப்படி கொஞ்சம் நேரம் அப்படி கிளறி விட்டு எடுத்து ஆற வச்சு சூப்பராக பாருங்கள், லிக்விட் ரெடி ஆயிடுச்சு, சோப் லிக்விடு. நம்ம க்ரீன் கலர் வேணும்னா நீங்கள் க்ரீன் கலர் பவுட்ரு வாங்கி இதில் கலந்துக்கணும். கத்தாழை மாதிரி வேணும்னா. நான்லாம் எதுவுமே கலக்கல, அப்படியே நேச்சராக செய்கிறேன். எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே ஆறணும், அது ஆறட்டும். சோப்பு ஊற்றுற பாக்ஸ் இதுதாங்க, 160 ரூபாய். சரவணாவில் வாங்கிட்டு வந்தேன். இதில் எண்ணெய்லாம் தொடவ தேவையில்ல. நம்ம ஏதாவது டிஃபன் பாக்ஸுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் இது மாதிரி ஊற்றுனா தான் எண்ணெய் தொடவி ஊற்றணும். இதுக்கு எண்ணெய் தொடவ தேவையில்ல. ஆறிடுச்சு கொஞ்சம். இப்போது நம்ம அடியில் நம்ம ஃப்ரிட்ஜிலையாவது ஃப்ரீசர்லையாவது வைக்கணும். அதனால நம்ம அடியில் ஒரு தட்டு வச்சு ஊற்றிக்கலாம். அப்போ தான் அப்படியே வைக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் எடுத்தீங்கன்னா அது கொல கொலன்னு இருக்குல்ல, இப்படி அப்படியே அடிச்சுன்னா சோப்பு இதாகிடும். இதில் வச்சு அப்படியே ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் வச்சா 2 ஹவரில் சோப் ஆகிடும். ஃப்ரிட்ஜில் வச்சா 4 மணி நேரம். கொஞ்சம் சூடாக இருக்கு, கொஞ்சம் ஆறட்டும், இன்னும் கொஞ்சம். வெளியிலே வச்சா கூட ஒரு 8 மணி நேரம் வெளியில் வச்சா சோப் ஆகிடும். 8 மணி நேரத்துக்கு மேலே வைக்கணும் வெளியில் வச்சிங்கன்னா. அப்படியே காற்றுல அப்படியே அப்படியே இறுகிடும். ஆனால் 8 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இப்போ ஊற்றி வச்சிங்கன்னா காலையில் சோப்பு ஆகும். ஊற்றிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. சின்ன சின்னதாகவே ஊற்றிக்கலாம். எல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். நான் சூப்பராக பாருங்கள், ஃப்ரீசரில் வச்சேன், 2 மணி நேரம் தான் ஆகுது. பார்க்கலாம். இதோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. 2 மணி நேரம் தான் ஃப்ரீசரில் வச்சு ஆகுது. கத்தாழை சூப்பராக ரெடி.
எங்கள் குட்டி அந்த மாதிரி சோப்பு. எண்ணெய் இன்னும் எதுவும் போடலைங்க, அப்படியே ஊற்றி வச்சிட்டேன். சூப்பராக நீங்களும் கத்தாழை சோப்பு ரெடி பண்ணுங்க. பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, எதுவுமே செய்யல, அப்படியே தான் ஊற்றினேன். செம்ம சூப்பராக இருக்குது. சூப்பராக ஒரு பியர் சோப்பில் பாருங்கள், அடி பக்கம் எப்படி வந்திருக்கு, மேல் பக்கம் எப்படி வந்திருக்கு. சூப்பராக இருக்குது இல்லைங்களா?
சூப்பர். அப்பதான்
எங்கள் பேத்தி நுர வருமான்னு கேட்குறா.
ஆ.
நல்ல வாசனை.
நுர வருமா? நுர.
நுர வருமான்னு கேட்குறாங்க. கொஞ்சம் போட்டு பார்க்கலாங்களா? எங்கள் பேத்தி நுர வருமான்னு கேட்டுட்டாங்க. இங்கே பாருங்க, அப்படியே என்ன கலர் பாருங்க. கை நான் ஏற்கனவே கலரு இருந்தாலும் இங்க பாருங்க, எங்கள் பேத்தி கேட்டுட்டாங்க, நுர வருமான்னு கேட்டுட்டான். எப்படி இருக்குங்க? சூப்பராக இருக்கா?
ஆ.
இது யார் யூஸ் பண்ண போறா?
எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
அண்ணா 5 பேர் தான் இருக்கும். அப்போ நான் சின்னவன், எனக்கு 2 வேணும்.
இங்கே பாருங்க, கை எவ்வளோ வெள்ளையாக இருக்கு. சூப்பராக ரெடிங்களா? சூப்பராக நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. கத்தாழை சோப்பு சூப்பராக 2 ஹவரில் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் பேத்தி பேராங்க நுர வருமான்னு கேட்டாங்க. செம்மையாக நுர வருது, நல்ல வாசனை. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. எந்த கெமிக்கலும் இல்லை. துளசி, வேப்பிலை, கொஞ்சம் மஞ்சள், அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.